Sri Karate Muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கடகராசி நேயர்களே வாங்க, மாதத்தின் வாழ்நாள் பலன் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த மாத பலன் உங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் மறதி ஏற்படும், தடை தாமதங்கள் வரும், எதையும் மனசை போட்டு உழப்புவீங்க, குழப்புவீங்க, கொஞ்சம் பயந்துக்குவீங்க. ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா உடம்புல பார்த்தீங்கன்னாக்கா அந்த வயிறு சம்மந்தப்பட்ட குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு வருமானம் கேட்டால் வரக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முழங்கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வலிகள் கொடுக்கணும் கொடுக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் கொடுக்குமான்னு கேட்டால் கொடுக்கும். கொஞ்சம் பார்த்து நிதானத்தோடு இருங்க. அந்த மாதிரி சித்த மருத்துவம் பண்ணலாம். ஓகேங்களா? விநாயகர் அபிஷேகம் பண்ணால் அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ண பால் அல்லது அந்த தீர்த்தம், அது விநாயகர் ராகு விநாயகர் பண்ணின ஒரு தீர்த்தம், அபிஷேக தீர்த்தம். இதை வந்து நீங்கள் குடிக்கவும் தண்ணீர் கலந்து ஊற்றிக்கவும் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிவர்த்தி, ஒன்றும் பிரச்சனை வராது. ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எதுக்கு யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க, கொஞ்சம் பார்த்து பார்த்து பேசுங்க. ஓகேங்களா? நீங்கள் சொல்கிற காரியம் எதுவுமே இப்போ வந்து ஜெயமாகாது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஆகாத காரியம் ஜெயமாகும், ஆகாத காரியம் ஜெயமாகாது. கொஞ்சம் பார்த்து உஷாராக பேசுங்க. உங்களோட செயல்பாடு அடுத்து வந்து காலகட்டத்தை பார்த்து ஒரு தடை தாமதத்தை கொடுக்கும். உங்கள் முயற்சி பார்த்தீங்கன்னாக்கா விட்டு விட்டு தான் முயற்சி பண்ணுவீங்க. உடம்புல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீரியம் சுறுசுறுப்பும் இந்த மாதங்களும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஒரு டாட்டு கம்மியாக இருக்கிற மாதிரி சூழ்நிலை கொடுக்கும். அதனால் பார்த்து கொஞ்சம் அடுத்த காலகட்டங்கள் சரியாக போயிடும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீரியம் சுறுசுறுப்பு வந்து காவல் தெய்வத்தை வழிபடுங்க, சனீஸ்வர பகவானை வழிபடுங்க. உங்களுக்கு ஒரு உலகம் நல்லா சிறப்பாக இருக்கும். சனி 9ல் போகிறாரு இல்லைங்களா? அதை வந்து கொஞ்சம் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி வீடு வாசல் வண்டி வாகன யோகங்கள் இதெல்லாம் எங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டங்களில், அதாவது இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா மனைவி பேரில் இருக்கிற வீடு வாசல் எல்லாம் வந்து ஒரு கணக்காக ஒரு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தாயார் பேரில் உள்ள வீடு வாசல் பார்த்தா நல்லாயிருக்கும். ஆனால் தன் மேலே இருக்கிற வீடு வாசல் மட்டும் கொஞ்சம் காலகட்டம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மத்தியமான நிலையில் இருக்கும். அது மட்டும் பார்த்து உஷாராக சுதா நிதானத்தோடு இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு உயர்கல்வி படிக்கிறதுனா படிப்பு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ வண்டி வாகனம் வீடு வாசல் பார்த்தீங்கன்னா நான் சொன்னது போல தான். இன்னும் உங்கள் பேரில் இருக்கிறது மத்தியமும், உங்கள் மனைவி பேரில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் தாயார் பேரில், இல்லை கூட்டாளி நீங்களும் சேர்ந்து ரெண்டு பேரும் இணைச்சி பண்ணிக்கிறீங்களா நல்லாயிருக்கும். அப்போ தாயார் பேர் உங்கள் பேரில் இருக்குதா, மனைவி பேர் உங்கள் பேரில் இருக்குதா, அதெல்லாம் பிரச்சனை வராது, நல்லாயிருக்கும். தனிச்சு உங்கள் பேரில் இருந்ததுன்னா கொஞ்சம் ஒரு சிக்கல் வந்துடும். கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதான நிதானத்தோடு அதை கையாளணும். இந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுகபோகம் கம்ஃபர்டபுளாக பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஒரு பாதிக்கு பாதி நம்மளுக்கு கொடுக்கும். முழுசாக நம்ம சுகபோகத்தை எதிர்பார்க்குறது கொஞ்சம் குறைவு. ஓகேங்களா? அதே மாதிரி நம்மளோட ஆன்மீக நம்மளோட பூர்வீகம் குலதெய்வம் வழிபாடு இதெல்லாம் எப்படி நம்மளுக்கு இருக்குன்னு கேட்டோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் மோசம் போகாதுங்க. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம குலதெய்வங்களுக்கு என்ன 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 சொல்கிறோம்னா, அதாவது ஒரு ஒரு 2 கோரி நினச்சிட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்க, அதில் ஒரு கோரி நடக்கும். அப்போ எதுவுமே நினச்சிக்காத போயிட்டு வரோம்னு வச்சுக்கோங்க, அப்போ எதுவும் நம்மளுக்கு சிறப்பான வந்து நான் குலதெய்வம் போயிட்டு வந்தால் அது இயற்கையாக ஒரு நடந்ததுப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம் நம்ம நடக்குமா நடக்கும். ஓகேங்களா? அதே வந்து குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டங்களில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா அப்படி பார்த்தோம். இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் மத்தியமான நிலையை பார்த்து தான் கொடுக்கும். எடுத்தோன்னே நம்ம கொடுக்குமான்னு கேட்டால் அதெல்லாம் கொடுக்காது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து விளையாட்டு துறையில் இருக்கிறீங்க, ஒரு ஆன்மீக துறையில் இருக்கிறீங்க, ஒரு ஜோதிட துறையில் இருக்கிறீங்க, ஒரு மாதிரி தொடர்பில், ஒரு அரசியல் தொடர்பில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலைத்துறை தொடர்பில், ஹோட்டல், சினிமா தியேட்டரு, இந்த மாதிரி தொடர்பில் நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா ஜவுளி கடை, ஹோட்டல், இந்த மாதிரி துறைகள் நீங்கள் எந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு மத்தியமான நிலையில் அந்த தொழில்கள் இயங்கும். ஓகேங்களா? சரி, நான் வேலையை அடிமை வேலைக்கு தான் போகிறேன், நான் வந்து வேலைக்கு சம்பளம் தான் போகிறேன் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அவங்களால அருமை சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நிலை இடம் விட்டு இடம் மாறுவீங்க. கொஞ்சம் வந்து லீவ் போட்டு லீவ் போட்டு போகிற மாதிரி சூழ்நிலை கொடுக்கும். ஆனால் பெருசாக பிரச்சனை இல்லை, சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடனை கட்டி போய் கடனை கட்டிடுவீங்க. வரக்கூடிய எதிர்ப்புகளை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சமாளிச்சிருவீங்க. ஓகேங்களா? அப்போ தாய்மாமன் உறவுக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக உங்களுக்கு பாதிப்பு இருக்காது, நல்லாவே இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகளை வென்றுவீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நோயாளி சம்மந்தப்பட்ட தொழிலுக்கு நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்க, ஒரு மருத்துவராக போகணும், நர்ஸாக போகணும்னு நினைக்கிறீங்க, ஒரு கம்பவுண்டராக போகணும்னு நினைக்கிறீங்க. அப்புறம் நோயாளி கிளினிக் ஒன்று வச்சு நடத்தணும்னு நினைக்கிறீங்க, இல்லை போலீஸ் ஸ்டேஷன் வேலை ஒரு வேலை கடை நினைக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மிலிட்ரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீயணைப்புத்துறை, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்குரிய டிபார்ட்மெண்ட் அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு தீர்வாக உங்களை ஒரு லாபகரமாக சிறப்பாக இருக்குமா கேட்டால் இருக்கும். அது ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மாதிரி தான் நம்மளுக்கு கிடைக்குமான்னு கிடைக்கும். ஓகேங்களா? அது எஃபெக்ட் போடணும், எல்லாம் தியாகம் பண்ணிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி கோர்ட்டில் நடக்கிற அனைத்து பிரச்சனை காத்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் ஒரு பழைய பிரச்சனை அனைத்தும் இந்த காலகட்டங்களில் ஒரு தீர்வு வரதுக்கு உண்டான தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு யுக்தியாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ தந்தையார் வந்து இந்த காலகட்டங்களில் அதாவது வந்து வீண் அவமான அவப்பேர்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு வந்து தந்தையார் பார்த்து பார்த்து உஷாராக சொல்லுங்க. அப்போ ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மாறும் தந்தையாருக்கு வந்து பெருசாக பாதிப்பு இல்லை, கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் அமைப்பு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு பொதுப்படையாக நிலையான அமைப்பில் இருக்கும். கூட்டு தொழில் அமைப்பு நல்லாயிருக்கும். சொந்தமாக தொழில் தொடங்குறது காலகட்டங்கள் ஒரு மத்தியமான நிலை கொடுக்கறதுனால கொஞ்சம் பார்த்து உஷார் சூழல் நிதானத்தோடு இருங்க. சரி, டைம் ஆகிடுது. நன்றி, வணக்கம்.